டாப் 10 சீரியல்களுடைய டிஆர்பி பட்டியல் வந்து வெளியாகியிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா சிறகடிக்க ஆசை போன வாரம் மூணாவது இடத்துல இருந்துச்சு. இந்த முறை எத்தனாவது இடம் பிடிச்சிருக்குது தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் சன் டிவியுடைய சீரியல் வந்துட்டு ஒன்று முன்னேறி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து வழக்கம் போல் முதல் இடத்துல எப்போவுமே சிங்கப்பெண்ணே தான். அதனைத் தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல கயல் சீரியல், மூணாவது இடத்துல போன வாரம் சிறகடிக்க ஆசை இருந்துச்சு. இந்த வாரம் மூணாவது இடத்துல எதிர்நீச்சல் சீரியலும், அதனைத் தொடர்ந்து நான்காவதாக சிறகடிக்க ஆசை சீரியலும் இடம் பிடிச்சிருக்கு. போன வாரம் எதிர்நீச்சல் நான்காவது இடத்தை பிடிச்சிருந்த நிலையில் இந்த வாரம் எதிர்நீச்சல் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து எப்போவுமே 3 4 இடத்தை பிடிக்கக்கூடிய வானத்தை போல் இந்த முறை அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கு. வழக்கம் போல் ஆறாவது இடத்துல இனியாவும், ஏழாவது இடத்துல சுந்தரியும், எட்டாவது இடத்துல பாக்கியலட்சுமி, ஒன்பதாவது இடத்துல பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்ட் 2, அதனைத் தொடர்ந்து 10வது இடத்துல ஒளிபரப்பாகி வந்து வரக்கூடிய விஜய் டிவியில் வரும் ஆஹா கல்யாணம் வந்து 10வது இடத்தை பிடிச்சிருக்கு.